Welcome back to TET T N P S C and T N Jobs. Friends, தற்போதைக்கு வந்து தமிழக மின்சார வாரியத்திலேருந்து சில வேலைவாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எத்தனை வேக்கன்சினா ஐயாயிரம் வேக்கன்சிகள் கொடுத்துருக்குறாங்க. வேக்கன்சியோட நேம் என்னென்னா வந்து கேங்மேன் ட்ரைனிங். ஸோ இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு வரையில் வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று தான் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்குறாங்க. இந்த ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதம் கடைசியில் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றையிலேருந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க தயாராக இருந்துக்கலாம். ஸோ அடுத்த மாதம் நாலா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றையிலேருந்து அன்று வரைக்கும் லாஸ்ட் டேட். ஸோ இந்த மாதம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையில் கடைசி தேதி. ஸோ பேமெண்ட் ரீச் ஆகிற தேதி லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தான் கடைசி நாள் பேமெண்ட் ரீச் ஆகிற தேதி. அதோட ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. So Canara bank, Indian bank, Indian Overseas bank வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான எலிஜிபிள், அதாவது வயது வரம்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டி டிசபிள் பர்சன்ஸுக்கு வந்து பதினெட்டு வயது முதல் எல்லாத்துக்குமே பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். ஸோ நாற்பது வயது வரைக்கும் வந்து இருக்க வேண்டும். எம்பிசி, டிசி, பிசிஓ, பிசிஎம் எல்லாத்துக்கும் வந்து பதினெட்டு வயது முதல் முப்பத்தேழு வயசுக்குள்ளே இருக்கணும். அதர் கேட்டகரிஸ்க்கு வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, எம்பிசி கேட்டகரிஸ்க்கு வந்து பதினெட்டு வயதில் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அவங்களுக்கு இருக்கணும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபைடு என்னென்னா வந்து மினிமம் பத்தாவது அஞ்சாவது படித்திருந்தால் போதும், அதாவது ஐந்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. Candidate should have a students up to five fifth ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டே போதும்னு சொல்லி fifth standard minimum fifth standard படிச்சிருந்தால் போதும். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து O C, B C, B C O, B C M, M B C, D C ஆயிரம் போஸ்டிங்கும், S C, S C A, S T difference able persons வந்து ஐநூறு ஐநூறு ரூபாயும் ஃபீஸும் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மேலும் தகவல்களுக்கு வந்து நீங்கள் வந்து W W dot T N T N G D co dot gov I N என்ற வெப்சைட் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் ஜாப்புடைய தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.